ஒருத்தர் இறந்தா அவரோட மனைவி அழலாம், அவரோட மகன்கள் அழலாம், ஏன் உறவினர்கள் கூட அழலாம், அந்த ஊரே கூட சேர்ந்து அழலாம். ஆனால் ஒரு நாடே அழுகுதுன்னா அவர் தான் நம்ம எல்லாருக்குமான சிறந்த தலைவன். ஆமாங்க, நம்ம எல்லாருமே கேப்டன்னு சொல்கிற புரட்சி கலைஞர் டாக்டர் பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களோட எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் இன்னைக்கு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் ராமானுசபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் பிறந்தார். பிறந்த கொஞ்ச நாள்லேயே அவரோட அம்மா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் குடும்பமாக சேர்ந்து மதுரை கிளம்பி வர்றாங்க. மதுரையில் தான் தன்னோட பள்ளி படிப்பை ஆரம்பிக்கிறார் விஜயகாந்த். சினிமா மேலே தன்னோட இருந்த காதலால் பள்ளி படிப்பை பெருசாக கவனம் செலுத்தலை. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவரோட அப்பா என்ன பண்ணார்னா, அவங்களோட அரிசி ஆலையில் வேலை பார்க்க சொல்கிறாரு. விஜயகாந்தும் சரின்னு பள்ளி படிப்பை நிப்பாட்டிட்டு தன்னோட அரிசி ஆலையில் வேலை பார்க்குறாரு. ஆனாலும் அவருக்கு சினிமாவில் ஏதாவது ஒன்று பண்ணியானுங்கிற எண்ணம் மட்டும் போகவே இல்லை. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆசை தம்பின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட சினிமாக்காக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாரு. அதாவது எப்படின்னா, பகல் ஃபுல்லாக அரிசி ஆலையில் வேலை பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாரு. நாற்பத்தி ஒரு நாட்கள் முப்பத்தி ரெண்டு ஃபோட்டோ கடுமையாக உழைச்சி ஃபோட்டோ எடுக்கிறாரு. அந்த ஃபோட்டோக்களை எடுத்துகிட்டு தன்னோட சினிமா கனவை நோக்கி சென்னை படையெடுக்கிறாரு. சென்னை வந்தால் நம்ம கேப்டனுக்கு ஆரம்பத்தில் பெரிய அடியாக தான் இருந்தது. போகாத இடம் இல்லை, ஏறாத ஸ்டூடியோ இல்லை, கேட்காத வாய்ப்பு இல்லை, எல்லா இடத்துலையும் அவருக்கான வாய்ப்புகள் வந்து நிராகரிக்கப்பட்டுட்டு தான் இருந்தது. கொஞ்சம் கூட மனசு தளராமல் விடாமல் போராடிக்கிட்டே இருந்தார். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிரும்னு. அதே மாதிரி ஒரு நாள் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரஜினிகாந்துக்கு தம்பியாக நடிக்கிற வாய்ப்பு. கொஞ்சம் கூட மனசு தளராமல் சந்தோஷமாக போய் ஷூட்டிங்லாம் அட்டன் பண்ணார். ஒரு மூணு நாள் தொடர்ந்து சந்தோஷமாக ஷூட்டிங் போய்கிட்டு இருந்தது. நாலாவது நாள் அவரை கூப்பிட்டாங்க. நீங்கள் இங்கே இனிமேல் நடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனசு உடஞ்சு போன விஜயகாந்த் கேள்வி கேட்குறாரு, ஏங்க என்னாச்சு அப்படின்னு. நீங்கள் கருப்பாக இருக்கீங்க, உங்களுக்கு நடிக்க தெரில அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்போது அவர் முடிவு பண்ணார், எந்த துறையில் நமக்கு நடிக்க தெரில, கருப்பாக இருக்குன்னு சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களோ அதே துறையில் நம்ம சாதிச்சு காட்டணுங்கிற வைராக்கியம் அவர் இன்னும் சினிமா மேலே ஆர்வத்தை தூண்டுச்சு. தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு வந்து சேருங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரோட உழைப்பு கொஞ்சம் கூட வீண் போகலை. தொடர்ந்து பல படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சட்டம் ஒரு இருட்டறைங்கிற ஒரு படம் நடித்தார். அது பயங்கர ஹிட்டு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வைதேகி காத்திருந்தாள் அப்படிங்கிற ஒரு படம், படம் மட்டும் இல்லை, அதில் இருக்க பாட்டுகளும் பயங்கர ஹிட்டு, தமிழ்நாட்டில் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து ஸ்டேட்லேயும் ஹிட் ஆக ஆரம்பிச்சு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஊமை விழிகள்ங்கிற ஒரு படம், அதுவும் பயங்கர ஹிட்டு. தொடர்ந்து பல ஹிட்டு படங்களை கொடுத்த விஜயகாந்த் தமிழ்நாட்டில் முன்னணி நடிகராக வலம் வந்தார். ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஹீரோயின் சீக்கிரமாக வந்துருவாங்கன்னு சொல்லி விஜயகாந்தையும் வேகமாக வர வச்சு அவரை சாப்பிட கூட விடாமல் வெயிட் பண்ண வச்சாங்க. ஆனால் ஹீரோயின் வந்ததோ ரொம்ப லேட்டு. அவங்களுக்காக டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்ததுமே நடித்து முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் மனசில் ஒரு எண்ணம் வந்துச்சு, தான் வேலை பார்க்குற இடத்துல யாருமே பசியோட வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அதோட கொடுமை என்னன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அன்னைக்கு முடிவு பண்ணாரு, எல்லாருக்குமே அவரே சாப்பாடு போடணும்னு. தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்த நம்ம கேப்டன் தமிழ் சினிமாவில் ரஜினி கமலுக்கு அடுத்தபடியாக முக்கியமான நடிகராக வலம் வந்தார். அதையும் தொடர்ந்து தென்னிந்தியாவோட நடிகர் சங்க தலைவராகவும் நம்ம விஜயகாந்த் தேர்வானார். அவர் தலைவராக தேர்வானதுக்கப்புறம் நம்ம தமிழ் சினிமா இன்னும் பயங்கரமான வளர்ச்சி அடைஞ்சிச்சு. சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணமும் அவருக்கு வந்தது. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். அதுக்கு அடுத்த வருஷமே அவர் எலெக்ஷன்லேயும் நின்று எம்எல்ஏவும் ஆனார். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திரும்பவும் எலெக்ஷன்ல நின்று எதிர்கட்சி தலைவராகவும் ஆனார். கேப்டன் எதிர்பார்த்த மாதிரி அவரோட அரசியல் பயணம் நீளலை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் அவர் தோல்வியை சந்திச்சார். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து அவருக்கு உடல்நிலையும் சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப நாள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் அவரோட உயிர் பிரிந்தது. நம்ம கேப்டன் சவுத் இந்தியாவில் ரெண்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டையும், தமிழ்நாடு அரசு திரைப்பட விருது மூணு முறையும், ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கலைமாமணி பட்டத்தையும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இறந்ததுக்கப்புறம் அவரை கௌரவிக்கிற விதமாக இந்திய அரசாங்கத்தில் மிக உயரிய விருதான மூன்றாம் உயரிய விருதான பத்மபூஷன் பட்டத்தையும் கொடுத்து அவரை கௌரவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் நானும் இருந்துக்கே இருக்க நினைக்கும் போதே ரொம்ப பெருமையாக இருக்குது. வாழ்த்த வயதில் வணங்குறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுக்கு.